இருபதாயிரம் ரூபாய்க்கு பெஸ்ட்டான மொபைல் வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கான தான் மக்களே இருபதாயிரம் ஒரு ஆல் ரவுண்டர் மொபைல் வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தாலோ இல்லை கேமிங் மொபைல் தான் வேணும்னு நினச்சிட்டு இருந்தாலோ இல்லை கேமரா நான் நிறைய எடுப்பேன் கேமரா மொபைல் வேணும்னு நினச்சிட்டு இருந்தாலோ இந்த வீடியோவில் நம்ம எல்லா மொபைலையும் பார்க்க போறோம் எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருந்தாலும் ஒரு சில மொபைல்ஸ் மட்டும் தான் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட மொபைல்ஸ் கொடுக்குறாங்க ஸோ அதே நேர மொபைல்ஸ் அப்படின்னு இந்த வீடியோக்குள்ள பார்த்துடலாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க அப் டூ என் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்கள் அப்போ மட்டும்தான் உங்களுக்கு கிளியர் கட் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அண்ட் பார்க்கக்கூடிய மொபைல்ஸோட பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்ற இன்ஃபர்மேஷனை நம்ம சேர்த்து பார்த்துடலாம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டின்றது கிடைக்கும் எதை வாங்கலாம் எதை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற கிளாரிட்டி ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வீடியோ பெருசாக போகிறதுக்கே சான்சஸ் இருக்குது அதனால் டூ எக்ஸ் ஸ்பீடில் வச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகும் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபிள்யூஎஸ் நம்ம கிவ் வேலை தரப்படும் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலோ சொல்கிறோம் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ கே தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் கேமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அப்ரெஷ் செய்யட்டும் இருக்குது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எட் ஸ்பீக்கர் ரேட்ஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓரளவுக்கு நல்ல டிஸ்பிளேன்னு நம்மளால சொல்ல முடியும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபேஸ்ட்ல நம்மளால் ஷூட் பண்ணிய முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதே யூஸ் பண்ணி நம்மளால் டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி ஃபேஸ்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட டீசென்ட்டான ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது ஏழாயிரம் எம்ஹெச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அட்டகாசமாக இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு பட் எஸ்டி கார்டு சப்போர்ட்டிங்க இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாக பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன பிரைஸிங்ல சேல் இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம் டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தாலும் பேட்ரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கிறது வேறு லெவலில் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்ல போனால் பெருசாக எதுவும் இல்லை வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு நல்ல நல்ல விஷயமா இருந்திருக்கும் அண்டு கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ஓப்போ ஓகே தேர்ட்டினோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலில் நமக்கு ஃப்ரண்ட்டில் குருலாக கிளாஸ் விக்க்ட்டு ஸ்டூவா ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபங்க்சுவல் டிசைன் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரொசல்யூஷன் கொண்ட கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபர் ஐட்டம் இருக்கு டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் ப்ரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் மேண்டட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டிவென்சி டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க இவங்க ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் அண்ட் எல்பிடி ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பார்க்கும்போது அவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க அண்ட் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது அண்ட் அதுக்கடுத்தபடிய பேட்டரின்னு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகாபிக்சல் ப்ரைமரி கேமரா சோனியோட சோனி எல்ஒடிடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோட கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப் எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியா எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் என்ட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பி மார்க் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜெக் அண்ட் எஸ்டிகர் சப்போர்ட் இங்கே இல்லை நண்பா எயிட் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜி வேண்டிய பேஸ்ட் ஆப்ஷனாக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடக்ஷன் குர்லா கிளாஸ் ஃபிக்ஸ் டூ ஓ ஆகட்டும் அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்டரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேற இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் லேண்ட்ரட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவா நான் பாக்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போகோட ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் இங்க கொஞ்சம் நெகட்டிவ் பிளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போகோ எக்ஸாவா ஓகே கேஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேசோ எயிட்டி ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் கவர்வ்ட் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹேட்ஸ் அப்ரெஸ் இருக்கு டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் சாம்பிங் ஐட்டம் கொடுத்துருக்காங்க நாலாயிரத்து ஐநூறு யூனிட் ஸ்பீக் பிரேட்னு ஹச்டிஆரில் கொடுக்குறாங்களாமா அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிகல் மிஸ் ஸ்டிபிளேஷேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பேஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டிஃபஸில் ஷூட் பண்ணி பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை நல்ல இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்டு வைடாங்கல் கொடுக்காத ஒரு நெகட்டிவ் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்ஸ் செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க அண்ட் யோ ஃபர்ஸ் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது நண்பர் ரெண்டு வருஷத்துக்கு அண்ட்ராய்ட் அப்படின்ற மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்படின்ட்டும் தருவாங்கலாமா அட்ர்டு ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் பக்கம் அன்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகசமா கொடுத்துருக்காங்க ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்கு மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜெக் சப்போர்ட் இல்லை எஸ்டி கார்டு கண்ணலையே காமிக்கல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி இருந்துட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன பிரைசிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருந்தாலும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பத்தி பாத்திரலாம் நண்பா பாசிட்டிவ்ஸ் பார்க்கும்போது இந்த மொபைலோட டிஸ்பிளே கேமரா பெர்ஃபாமன்ஸ் பேட்டரி எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்கு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பாக்கும்போது வழங்க இங்கே கொடுக்கல இங்க டெடிகேட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் தரலனாலும் ஹைப்ரிட் ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம் இல்ல த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோஜா கொடுத்து தந்துருக்கலாம் சோ இது மட்டும் தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன் மற்றபடி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் ரியல்மி நேர்ஸோ எயிட்டி ப்ரோவை ஃபுல் ரிவியூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகூ செட் டென் ஆர் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி பிளஸ் ஆமரி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ஆஃபர் ஷேட்டும் இருக்குது ஆயிரத்தி எட்நூறு யூனிட் ஸ்பீக் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவைல் கேரா வந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எக்ஸ் டபுள் எயிட் டூ என்ற சென்சர் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸே ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டி டூ பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிஸே ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இன்னொலை லான்ச் பண்ணியிருக்காங்க சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க அண்ட் எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஹண்ட்ரட் ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது உண்மையில ஒரு நாலு ஸ்கோர் தான் அஞ்சாயிரத்தி ஏழுநூறு எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க நாற்பத்தி நாலு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க அந்த பாக்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி பி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்ஸ் அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க பட் இங்கே எஸ்டி கார்ட் சப்போர்ட் இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லாஞ்ச் பண்ணாங்க இப்போ என்ன பைசிங்கில் செல் பண்ணிட்டு இருக்காங்கிற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்தால இப்போ இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி நம்ம பாக்கலாம் டிஸ்ப்ளே பாசிட்டிவ் கேமரா பாசிட்டிவ் அண்ட் செல்ஃபி கேமராவில் ஃபோர் கி வீடியோ ஷூட் பண்ண முடியும்ன்றது பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ்ஸுமே ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்கலாம் பேட்டரி ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்ட் ஐபி சிக்ஸ் நைன் ஒரு பாசிட்டிவ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் எதுவுமே இல்லைன்னு கேட்டால் எஸ் சொல்லலாம் ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் மட்டுமே இருக்குது ஸோ அது ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது ஒரு சில பேர் பாக்ஸில் சார்ஜர் தராம இருக்காங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா அந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் த்ரீ இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி பிளஸ் கர்வ்டு ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் hertz ஹேர்ட்ஸ் அஃபிரேட் இருக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரென் நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் peak ஆறாயிரம் நிட்ஸ் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்கான்னு சொல்லியிருக்காங்க பட் இது மேக்சிமம் யூஸ்லெஸ் தான் ஃபிஃப்டி பிளஸ் டூ camera setup கேமரா செட் அப் தந்திருக்காங்க பிப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டரான நைட் ஃபோட்டோகிராஃபின்றத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் சோனியோட ஐஎம்எஸ் எயிட் நைன் சிக்ஸ்ன்றதால் இன்னும் எதிர்பார்க்க முடியும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டிஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென்ஏடிபி வீடியோ தேர்ட்டி ஃபைஸ் வரைக்கும் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் செவன் எஸ் ஜென் த்ரீன்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க யோ பஸ் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பில் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி சப்போர்ட் இருக்கு அண்ட் ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம் ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருந்தது சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி எயிட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது டால்பி பி சப்போர்ட் இருக்குது டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடிய ஜேக்கும் சப்போர்ட்டும் இல்லை மிலிட்ரி கிரேட் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியன்ட்டை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ ரீசெண்ட் ப்ரைஸிங் என்னென்னு டிஸ்பிளேயே கொடுத்துட்றான் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் டிஸ்பிளே கேமரா பெர்ஃபார்மன்ஸ் பேட்ரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிவிட்டு எந்த எந்த விதத்துலேயுமே இங்கே குறை வைக்கல ரியல்மி பட் வைட் ஆங்கிள் கொடுக்கல ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பாக்கிறேன் இந்த பட்ஜெட்னு வரும்போது ஸோ அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவர் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி பிளஸ் ஓலட் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சஃபர் இருக்குது அண்ட் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான விஷயம் அண்ட் கோரிலா கிளாஸ் செவன் ஐயாவது ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டி பிளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவல் கேமரா சேர்த்து தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணியும் வைடாங்கல் யூஸ் பண்ணி நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சில் ஷூட் பண்ணி முடியுறது ஒரு சூப்பரான விஷயம் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதுலேயும் நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமண்ட் சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசரும் கொடுத்துருக்காங்க அப்போ அது ஒரு ஃபைவ் ஜி ப்ரான்ஸ் போட்டும் இருக்கு அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா அட்லீஸ்ட் ஒரு டூ இயராவது கொடுத்துருந்துருக்கலாம் பட் மோட்டோ ஏன் இங்கே ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் சிக்ஸ் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி எம்ஏஹெச் பேட்டரி தேர்ட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டால்பி அட்மா ஸ்டூரியல் ஸ்பீரியல் ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஐபி பி சிக்ஸ்ட்டி எயிட் சிக்ஸ்டி நைன்க்கான ரேட்டிங் ஹைப்ரிட் லாட் சப்போர்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மோட்டோவில் இருக்குது எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க ரீசென்ட் ப்ரைஸிங் டிஸ்பிளே எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்டரியை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அண்டு அப்டேட் இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாசிட்டிவாக தருது இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவரோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ண உடனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த்த்குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ் வேண்டத கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கவ்வோ வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆர் ஃபோன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்ச்சஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி டுவெண்டி இருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நேட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்துருக்காங்க த்ரீ தௌசண்ட் நேட்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட் கொடுத்துருக்காங்க இந்த பொர்ச்சேஸ்மெண்ட் ட்ரூ ட்ரூவான ட்ரிபிள் கேமரா செட்டை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது தேங்க் யூ சிஎம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிஸ்ட்ல நம்மளால ப்ரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணி முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்பி பண்ணி இதுல டென் ஐடி தேர்ட்டி ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைல் லான்ச் பண்ணிருக்காங்க கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன்த் டபுள் இதுக்கும் பெரிய பெரிய டிஃபரன்ஸஸ் இல்ல பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க பட் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குதான் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு மூணு வருஷம் மேண்டேட் அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் வந்திருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கம் மாட்டு ஸ்கோர்ஸ் வருது ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்கு மைக்ரோவேஸ் ரிகார்ட் சப்போர்ட் இருக்கு பட் ஹைப்ரிட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க அதாவது கொடுத்துருங்க சந்தோஷப்பட வேண்டியதுதான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்டு பதினெட்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே ஒரு நல்ல பிரைஸிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் எதுக்கும் கம்பேர் பண்ணும்போது அண்ட் ஸ்கீம் ஆஃப் ஓட இன்டெக் சேஞ்சபிள் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும் அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோட கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்ப்ளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க கேமராஸ்மே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோட கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு நல்ல விஷயம் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்கு அண்ட் சேம் ஆஃப்னாலே நமக்கு கிளீனான யூ என்ற கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கேன் நெகட்டிவ்ஸ்னு சொல்றதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தா இருக்கு ஓகே இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா நான் சேம் ஆஃப் உங்களுக்கு ட்ரெஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்க தாராளமாக கன்சிடல் பண்ணி பார்க்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்ல இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்க எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்றேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி என்ன நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு பாருங்கள் ஏன்னா அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே மக்களே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி நான் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்